ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேய் குமிட்டிக்காய். பேய் குமிட்டிக்காய் இது பார்த்தீங்களா? பேய் குமிட்டிக்காய், பேய் குமிட்டிக்காய், வன தர்பூசணி காய். இந்த மாதிரி இதுக்கு எண்ணற்ற பெயர்கள் எல்லாம் உண்டு. ஆமாம், குமிட்டிக்காய் வந்து பார்த்திங்கனாக்கா, குமிட்டிக்காயில் சின்ன காய் இருக்குது. அது வந்து நம்ம வந்து உணவு முறைக்கு வந்து உட்கொள்ளலாம். ஆமாம், கசப்புத்தன்மை அதிகமாக தான் இருக்கும். ஆமாம், இதை பார்த்துக்க, இதுதான் பேய் குமிட்டிக்காய். ஏன் வன தர்பூசணி பழம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலை பார்த்தீங்கன்னா அந்த இலைகள்லாம் தர்பூசணி இலை எப்படி இருக்குது அது போல் அமைப்பு கொண்டது. இது பார்த்திங்கன்னா எண்ணற்ற வியாதிகளுக்கு நோய்களுக்கு வந்து அரும்பெரும் மருந்தாக பயன்படுது. ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு கிடைக்காத காய் வனத்தை சார்ந்தது, கொடி இனத்தை சார்ந்த தாவர இனத்தை சார்ந்ததாக இது. வறண்ட நிலங்களில் வாழும், நீர்ப்பகுதிகளிலும் வாழக்கூடியது. நீரற்ற நிலையில் கூட இது வந்து அதிகமாக வாழும். இந்த பேய் குமிட்டிக்காய் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. ஆமாம், தேகத்துக்கு உள் மருந்தாகவும் பயன்படுது, வெளி மருந்தாகவும் இதை வந்து பூசப்படுது இந்த பேய் குமிட்டிக்காய். ஆமாம், இதெல்லாம் வந்து அழிந்து போன தாவர இனத்தை சார்ந்தது. ஆமாம், இதனுடைய பயன்கள் வந்து எண்ணற்ற ஏராளம் வந்து இருக்குது. பயன்கள் வந்து எண்ணற்ற ஏராளம் வகையானது இருக்குது. இந்த காய் வந்து தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஆமாம், நாங்கள் வந்து பறித்து தரோம். ஆமாம், இது எல்லா வியாதிகளுக்குமே பயன்படுது இந்த பேய் குமிட்டிக்காய். ஆமாம், இந்த குமிட்டிக்காய் வந்து பேய் குமிட்டிக்காய் வந்து எல்லா வகையான உள்நோய்களுக்கு வெளி நோய்களுக்குமே பயன்படுது. சரியாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆமாம், மெயின் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முடி கூந்தல்கள் பார்த்தீங்கன்னாக்கா கூந்தல் வந்து வெண்மை நிறைய நரைச்சி போய் வெண்மையாக இருக்கும், இல்லை செவலையாக இருக்கும், செவ் நிறமாக இருக்கும். ஆமாம், அந்த கூந்தல் வந்து வேர் அந்த தலை முடியெல்லாம் உதிரும், கொட்டும். அதுக்கு வந்து வேர் பிடிப்புக்கு வந்து இது வந்து முதன்மையான மூலிகையாக வந்து இந்த காயை வந்து குமிட்டி காயை பயன்படுத்துகிறோம். வேர்களும் பயன்படும். அதோடைய இலைகள், அரிய இலைகள், இந்த கொடி பயிர்கள் எல்லாமே மருந்துக்கு வந்து பயன்படுத்துகிறோம். ஆமாம், ஆகையால் வந்து இந்த குமிட்டி காய்க்கு வந்து அதிக வந்து பயன்படுது, பவர் தன்மை வந்து உண்டு. ஆமாம், இந்த முடி உதிர்தல், ஆமாம், முடி வெண்மை நரைக்கிறது, ஆமாம், செவல் நிறமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம இதை வந்து இந்த பேய் குமிட்டிக்காய் இன்னும் வகையான மூலிகைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்றா வந்து எண்ணெய் வந்து விளக்கு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஆமாம், இந்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சி அதை வந்து முறையாக வந்து எடுக்கணும். எடுத்து நம்ம தலையில் வந்து அதை தடவும் போது பார்த்திங்கனாக்கா முடிகளில் வந்து தடவும் போது அந்த வேர் கொட்டுறதெல்லாம் நிற்கிது. வெண்மையான இருக்க அந்த கூந்தல் எல்லாமே பார்த்திங்கனாக்கா கருமையான நிறங்கள் வந்து மாறுது. ஆமாம், இது வந்து அருமையான வந்து முடி கொட்டுதலுக்கு வந்து முடி உதறுதலுக்கு வந்து அருமையான அரும்பெரு மருந்து. சித்தர் மகான்கள் வந்து சித்தர் புருஷர்கள் வந்து நம்மளுக்கு பதித்து விட்டு போன அருமையான பதிவுகள். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்தா எல்லா கூந்தல்களும் முடிகளையும் தான் ரொம்ப இது வந்து பார்க்குறாங்க, கவனித்து பார்க்குறாங்க. ஆமாம், என்னென்னமோ வகையான திரவியங்கள்லாம் தடவுறாங்க, செய்கிறாங்க. ஆமாம், நிறம் மாறுறதுக்கு எத்தனையோ வந்துருச்சு. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம இருக்கிற வேர்கள் அழிஞ்சு போயிடும்.
தலை, கபாலம், கபாலத்துடைய நரம்பு மண்டலம், மூளைகள் எல்லாமே பாதிப்புக்கு வந்து உள்ளாக்குது. ஏன்னா அதெல்லாம் ரசாயன கலவைகள், கெமிக்கல் மூலியமாக வந்து நம்ம அதை பயன்படுத்துறதுனால இயற்கையிலே நரம்பு மண்டலம், இயற்கையிலே தலைவலி வரும், எல்லாமே வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது. ஆனால் இதே தான் நம்ம நாட்டு மருந்தை இதை பயன்படுத்தும் போது எந்த ஒரு பாதிப்புகளும் வரதில்லை. அது சரியாக செய்கிறவங்களுக்கு, ஆமாம், சரியாக தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வந்தது கிடையாது. ஆமாம், ஆகையால் வந்து இந்த பேய் குமிட்டிக்காய் வந்து அரிய வன தாவரம், அழிஞ்சு வரும் தாவரம், காக்கக்கூடிய தாவரம். அடுத்து இந்த பழங்கள்லாம் இப்போ உள்ள பழமாயிருச்சு. இதெல்லாம் வந்து எடுத்து என்ன செய்யணும், பழமாயிருச்சு, இது அப்படியே வந்து வெடிக்கும். வெடிக்கும் போது அதை எடுத்து நம்ம வந்து விதைகள் போடலாம். விதைகள் போட்டு நாற்று உண்டாக்கலாம். இது பார்த்தீங்களா, காஞ்சி வச்சு பாருங்கள், பேரில் விதை இருக்கும், உள்ளே இருக்கு பாருங்க, உள்ள விதைகள் இருக்கும், இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், விதைகள் வந்து கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக நம்ம தர்பூசணி விதைகள் போலவே இருக்கும். தர்பூசணி விதைகள் வந்து பெரிதாக தோன்றப்படும், இது வந்து சிறிதாக தோன்றப்படும். இதுதான் ஆமாம் பேய் குமிட்டிக்காய், குமிட்டிக்காய். ஆமாம், பன்றி இன்னொரு பேர் இருக்குது, பன்றி திண்டா காய். பன்றி இந்த காய்களை வந்து எந்த ஒரு விலங்கினுமே உட்கொள்ளாது. விலங்கு தின்னா காய், எந்த விலங்குகளுமே இந்த காயை வந்து தின்னாது. பாருங்கள் விதைகள் பாருங்கள், விதைகள் வந்து இதெல்லாம் ஒரு அரும்பெரும் பொக்கிஷம், இதெல்லாம் காக்கப்படணும். ஆமாம், அதே போல் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். அது போல் தான் இது வந்து சரியாக முறையாக வந்து நம்ம பயன்படுத்தணும். ஆமாம், பயன்படுத்தினோம்னாக்கா அது ஒரு வியாதிக்கு ஒரு அரும்பெரும் மருந்து தான், அரும்பெரும் மருந்து இந்த பேய் குமிட்டிக்காய். ஆமாம், கசப்புத்தன்மை அதிகம் உள்ளது, நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. ஆமாம், அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா சைவம் அசைவம் பலியில் வந்து எல்லாம் பலியிடுவாங்க இறை வழிபாட்டில். கால பைரவன் ருக்குற தெய்வத்துக்கு வாராகி, பைரவன், துர்கா தேவி, காளி, சண்டி, சாமுண்டி, பகவதி, இந்த மாதிரி ருத்ர தெய்வங்களுக்கு வந்து இந்த காயை வந்து நம்ம பலி கொடுக்கலாம். பலி கொடுத்தா விசேஷ தன்மை உண்டு, விசேஷ தன்மை உண்டு, ஆற்றலும் அதிகம் உண்டு இவங்களுக்கு.
அதாவது ஒரு எருமக்கடாயை ஒரு பலி கொடுக்கலாம். பலி கொடுத்தா விசேஷ தன்மை உண்டு, விசேஷ தன்மை உண்டு, ஆற்றலும் அதிகம் உண்டு இவங்களுக்கு. அதாவது ஒரு எருமக்கடாயா ஒரு எருமக்கடா பலி கொடுக்கறதுக்கு சமம் இந்த ஒரு காய்க்கு. ஆமாம், இந்த ஒரு காய்க்கு எருமக்கடாயை பலி கொடுக்கறதுக்கு சமம். இது சத்தியம். இது தெரிஞ்சவங்களுக்கு, இந்த வழிபாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த சித்த மார்க்கத்தில் இந்த மூலிகையை சம்மந்தப்பட்டு பயணிக்கிறவங்களுக்கு இதனுடைய மூலிகையோட தன்மை தெரியும். இந்த காயோட தன்மை, நிலம், தரம் எல்லாமே தெரியும். ஆமாம், தெரியாதவங்களுக்கு தெரியாது. ஹரிஓம் நமச்சிவாயா. தேவைப்படுற அனைத்து சித்த மார்க்கத்தில் மூலிகை சம்மந்தப்பட்டு பயணிக்கிறவங்களுக்கு இந்த காய்கள் வந்து இந்த பேய் குமிட்டி காய் என்னும் வனக்குமிட்டி, பன்றி திண்டா காய், விலங்கு திண்டா காய், இந்த காய் தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆமாம், உங்களுக்கு வந்து பறித்து இந்த அகோர சடையாண்டி சித்தர் குடியில் மூலிமா வந்து வாங்கி இங்கே தொடர்பு கொண்டுக்குங்க. ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இதெல்லாம் தரிசு நிலம். தரிசு நிலம். ஆமாம், எந்த ஒரு நீர்த்தன்மை எதுவுமே இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். உடம்பு தான் முக்கியம், உடல் தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம். இந்த உடலுக்கு உயிருக்கு நிகரானது இந்த தருணியில் எப்பொருளுமே அல்ல, எப்பொருளுமே அல்ல. அதனால் வந்து உடலை உயிரையும் காக்கப்படணும், காத்துக்குங்க. அனைத்து ஜீவன்களுமே நோய் நொடியின்றி மன நிம்மதியாக வாழணும், மன நிம்மதியாக வாழணும். அதுதான் இந்த அகோர சடையாண்டி சித்தனோட ஆசையும் நமச்சிவாயனோட ஆசையும் 18 சித்தர்கள் பெருமானுடைய ஆசையும் அதுதான், அனுக்கிரகமும் அதுதான். ஹரி ஓம் நமச்சிவாய், ஹரி ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
நீங்கள் முன்னால் தெரியுது பார்த்தீங்களா, இவங்க ஒரு அதிசய மூலிகை. ஆமாம், இந்த மூலிகை பற்றி, இந்த பூக்களை பற்றி இன்னொரு பதிவில் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்றைக்கு நமச்சிவாயா எனக்கு கொடுத்த பணியை வந்து சிறப்பாக செய்து முடித்து விட்டேன். அவன் கொடுக்குற பணியை நான் செய்வேன். பாருங்களா, நெட்டு பாருங்கள், அழகாக இருப்பார். வில்வ காயை போலவே முரட்டை அமைப்பு இருக்குது, அழகாக இருக்குது. உள்ள விதையெல்லாம் வந்து இருக்குது, கிளுகிளுன்னு ஆடும். ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய. பாருங்க, அதனுடைய வேர்கள், தண்டு பகுதிகளை, கொடி பகுதிகளை பாருங்கள், எவ்வளோ விரிந்து படர்ந்து ஐய நமச்சிவாயனோட சடாமுடி போலவே தோற்றமளிக்குது பாருங்க, அழகா. அதனுடைய கொடிப்பகுதிகள். ஹரி ஓம் நம சிவாயா. ஃபுல்லாக அந்த மூலியாக இருக்குது. ஹரி ஓம் நமச்சிவாயா.